கனடாவில் சட்டத்துக்கு முரணாக பயங்கரவாத செயற்பாட்டில் ஈடுபட்ட நபரின் குடியுரிமையினை பறிக்க சமகால அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கனடாவில் தீவிரவாத சந்தேக நபர்களுக்கு எவ்வாறு கனேடிய குடியுரிமை வழங்கப்பட்டது என்பது குறித்து விசாரணை செய்வதற்கு நாடாளுமன்ற குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. கடந்த மாதம் டொரண்டோவில் தீவிர தாக்குதல் நடத்த ஆயத்தமாகியிருந்த இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்திருந்தனர். அறுபத்தி இரண்டு வயதான அகமத் முஸ்தபா எல்டிடி என்ற நபரும் இருபத்தாறு வயதான முஸ்தபா எல்டிடி என்ற அவரது மகனும் இவ்வாறு ரிச்மண்ட் ஹில் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த இருவருக்கு எதிராகவும் ஒன்பது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் டொமினிக் லேப்லாங் மற்றும் குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லர் ஆகியோரிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளது. நாடாளுமன்ற குழு இந்த இருவரிடமும் விசாரணையினை நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தீவிரவாத குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய நபர்களுக்கு எவ்வாறு கனடாவில் தங்கியிருக்க அனுமதி வழங்கப்பட்டது என்பது தொடர்பில் தீவிர விசாரணை முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் சரியான விசாரணை நடத்தப்பட வேண்டியது அவசியம் என்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். ஏனெனில் கனேடிய மக்களுக்கு நாட்டின் குடிவரவு முறைமை தொடர்பில் நம்பிக்கையினை ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சந்தேக நபர்களில் ஒருவருக்கு குடியுரிமை வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.